ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான செய்தி. 410 ஆசிரியர்கள் தொடர்ந்த வழக்கின் நீதிமன்ற தீர்ப்பின் இறுதி முடிவு என்ன அப்படிங்கிற தகவல் வந்து கிடச்சிருக்கு. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா 2 நாட்களுக்கு முன்னாடி இந்த நீதிமன்ற வழக்கு 410 ஆசிரியர்களுடைய நீதிமன்ற வழக்கு அப்படிங்கிறது உச்ச நீதிமன்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா நடந்தது. ஸோ அதுக்குள்ள என்ன விஷயம் முடிவாயிருக்கு அப்படிங்கிற தகவல் தற்போது நமக்கு கிடச்சிருக்கு. இதில் 410 ஆசிரியர்களும் ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தாங்க. 2013இல் டெட் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் இருந்தாங்க. 149 அப்படிங்கிற அரசாணை வரதுக்கு முன்னாடி, நியமன தேர்வு அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் டெட்டில் பாஸ் ஆகிட்டோம். எங்களில் சில பேர் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கோம். இப்போ இருக்கிற போஸ்ட் டோட்டல் வேகன்சியில் இந்த 410 பேரான எங்களுக்கு போஸ்டிங் போட்டு நியமன தேர்வை நீங்கள் வச்சு அதுக்கப்புறம் மற்ற டீச்சர்ஸ்க்கு வந்து கண்டக்ட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற அடிப்படையில் இந்த கேஸ் போட்டிருந்தாங்க. உயர்நீதிமன்றத்திலையும் இந்த கேஸ் வந்து நின்றுச்சு. ஆக்சுவலாக இந்த கேஸை விசாரித்த நீதிபதிகள் இந்த 410 பேருக்கும் அப்பாயின்மெண்ட் போடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் அரசுக்கு வந்து இதுக்கு மனம் இல்லை. அதனால் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. ஸோ உச்சநீதிமன்றத்தில் வழக்கறிஞர் கவிதா ராமேஸ்வர் அப்படிங்கிறவங்க தான் அந்த வழக்கு எடுத்து தற்போது நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த வழக்கில் இப்போ கடைசியாக நடந்த ஹியரிங்கில் என்ன முடிவாயிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஏப்ரல் 15ஆம் தேதிக்கு இந்த வழக்கை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. ரெண்டு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று, இந்த 410 ஆசிரியர்களுக்கும் பணி நிரந்தரம் பணி நியமனம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, நீங்கள் நியமன தேர்வு பேஸ் எழுதணும், அந்த பேஸ் பண்ணி தான் எல்லாருக்கும் போஸ்டிங் போடுவோம் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிறத ஏப்ரல் 15ஆம் தேதி பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.